Sivaganga மாவட்டம் திருபுவனத்தில் சிலிண்டர் குழாயில் எரிவாயு கசிவு ஏற்பட்டு வீடு தீப்பற்றி எரிந்ததில் நகை, பணம், கல்விச் சான்றிதழ்கள் தீயில் கருகின. அங்குசாமி ராமலட்சுமி தம்பதி வேலைக்கு சென்றிருந்த நிலையில் அவர்களது 3 மகள்களும் அந்த வீட்டில் இருந்துள்ளனர். சிலிண்டர் குழாய் சேதமடைந்து எரிவாயு கசிந்து கொண்டிருப்பதை அறியாமல் தோசை வார்ப்பதற்காக மூத்த மகள் அடுப்பை பற்ற வைத்த போது தீப்பிடித்ததாக கூறப்படும் நிலையில் மூவரும் வெளியே ஓடி வந்துள்ளனர். சிறிது நேரத்தில் தீ மளமளவென வீடு முழுவதும் பரவியுள்ளது. அடுத்த மாதம் மூத்த மகள் பரமேஸ்வரிக்கு திருமணம் நடைபெறவுள்ள நிலையில் அதற்காக கடன் வாங்கி வைத்திருந்த பணம், நகை உள்ளிட்டவை தீயில் கருகிவிட்டதாக மூவரும் கதறி அழுதனர்.
பேர் என்னப்பா?
என் பேர் பரமேஸ்வரி.
ம்.
ஜூன் 6ஆம் தேதி எனக்கு கல்யாணம். நகை இல்லை, 3 லட்சம் பணம் உள்ள இருந்துச்சு. நகை வேற இருந்துச்சு. என் நகை எல்லாம் உருகி போச்சு. திடீர்னு சிலிண்டர் ஃபயர் ஆகி திடீர்னு வீடு இப்படி போச்சு. இருக்க கூட வீடு இல்லை. அடுத்தமாசம் கல்யாணம். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. நீங்கள் தான் எங்களுக்கு ஏதாச்சும் ஒரு வழி பண்ணணும்.
ரூபா இல்லை.
உள்ள நகை எவ்வளோப்பா இருந்துச்சு?
மொதல் ஒரு கல்யாணம் பண்ணி ஆக்சிடென்ட்ல அவர்
நகை எவ்வளோ இருந்துச்சு?
நகை
இறந்துட்டாரு.
எத்தனை பவுன் இருக்கும்?
நகை 8 பவன் இருந்துச்சு. 3 லட்சம் பணம் வேற இருந்துச்சு.
சரி, பணம் எதுவும் எரிஞ்சிருக்கா?
பாதி
பணம் எரிஞ்சு பாதி எரிஞ்சிருக்கு, பாதி எரியல.
ஆமாம் ஆமாம், பாதி எரிஞ்சு பாதி. பாப்பா, நீ சொல்ல வந்தியா? சொல்கிறா.
அவங்க முதல்ல இந்த பிள்ளை கல்யாணம் பண்ணி தான் இந்த பையன் திருமணத்துல இறந்துட்டார்.
என் வீட்டுக்காரருக்கு மொதல் ஆக்சிடென்ட் ஆகி இறந்து போயிட்டாங்க. செகண்ட் மேரேஜ் எனக்கு திருமங்கலத்துல ரெண்டு.
இப்ப செகண்ட் மேரேஜ் 6ஆம் தேதி வச்சிருக்கோம்.
ஒரு ஆள் பேசுறாங்க.
அதுக்கு தான் இந்த 8 பவுன் சம்பாதிச்சு வச்சிருந்தோம். வட்டிக்கு வேற காசு வாங்கியிருந்தோம். பாவம் இந்த பையனுக்கு
உங்கள் அப்பா என்ன வேலை பார்க்குறாங்க?
அப்பா திண்டுக்கல்ல வேலை பார்க்குறாரு, பால் கறக்குறாரு.
என்ன வேலை பார்க்குறாங்க?
பால் கறக்கிற வேலை தான், பால் கறக்கிற
நீங்கள் 3 பிள்ளைகள், அக்கா தங்கச்சியா?
3 பிள்ளை, எனக்கு ஒரு பிள்ளை.
இது உங்கள் பிள்ளை அம்மா ஏற்கனவே சொல்லுவாங்க.
நான் தான் முதல்.
முதல் அம்மா அம்மையப்பல்ல கார்மெண்ட்ஸ்ல வேலை பார்க்குறாங்க.
அம்மா எங்கே வேலை பார்க்குறாங்க? கார்மெண்ட்ஸ் வேலை பார்க்குறாங்க.
அம்மாவுக்கு முடியாது, வாயில இருந்து ரத்தமா வாந்தி எடுப்பாங்க.
அம்மா முடியல, அதோட தான்
அது வேற ப்ராப்ளம் இருக்கு.
எப்படி ஆச்சுப்பா தீ விபத்து?
அப்பானால நடக்க முடியாது.
எப்படி ஆச்சு? என்ன நடந்துச்சு?
திடீர்னு சிலிண்டர் ஃபயர் ஆயிடுச்சு.
இந்த பிள்ளை தோசைக்கல்லை வச்சு ஆம்லேட் ஊத்துட்டு ஸ்டீல்ல வைக்கவே அது அப்படியே
இல்லை, அதான் வீட்டில் என்ன சமைச்சுக்கிட்டு இருந்தீங்க? என்ன செஞ்சீங்க? ஓ, மேலே பிடிச்சிருச்சு, கட்டையில் பிடிச்சிருச்சு.
ஆஹா, சிலிண்டர்ல இருந்து ஃபயர் வந்துச்சு. இங்கிட்டு பார்த்தா
அப்படி ஒரு ஆள் படி சொல்லு, ஒரு ஆள் படி சொல்லு.
ஃபர்ஸ்ட் இதுல இருந்து ஃபர்ஸ்ட் இந்த
ஆ.
அது சொல்ல மாதிரி சொல்லட்டும். ஆ சொல்லு.
தோசைக்கல்லை வச்சு அடுப்பை வெறுதா வச்சுட்டு வந்துட்டோம். ஹை ஃப்ளேம்ல அது அப்படியே இது தட்டியில பிடிச்சி அப்படியே சிலிண்டர்ல பிடிச்சிருச்சு.
ஃபயர் ஆயிடுச்சு.
ரொம்ப கஷ்டப்படுற ஒரு ஃபேமிலி. அம்மாவும் கஷ்டப்பட்டாங்க, அப்பா கஷ்டப்பட்டாங்க. நான் மூணே மூணு பிள்ளை தான். இதில் நான் இன்னொரு வாங்க வந்து திரும்பி வந்திருக்கேன். அதையும் பார்க்கணும். ரொம்ப கஷ்டப்பட்டாங்க எங்கள் அம்மா. இதுக்கு மேலே எதுவுமே இல்லை எங்கள் வீட்டில். நீங்கள் தான் கவர்மெண்ட் ஏதாச்சும் ஒரு உதவி பண்ணணும். நீங்கள் ப்ளீஸ் எங்களுக்காக உதவி மட்டும் பண்ணுங்க. அடுத்த மாதம் எனக்கு கல்யாணம், இதுக்குள்ளே இப்படி ஆயிடுச்சு.
சரி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.